Thiruvallur Thiruvallur அருகே அரசு பள்ளி ஆண்டு விழாவை முன்னிட்டு அப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஐம்பதாயிரம் மதிப்பிலான பள்ளிக்கு தேவையான பொருட்களை சீர் சுமந்து வந்து பரிசாக அளித்தனர். திருவள்ளூர் மாவட்டம் புட்லூரில் அரசு நடுநிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளி ஆரம்ப பள்ளியாக இருந்தபோது முன்னாள் முதலமைச்சர் காமராஜர் காலகட்டத்தில் முதல் முதலாக தொடங்கப்பட்டு பின்னர் அது நடுநிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. இப்பள்ளியின் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு விழா மிக விமர்சையாக இன்று கொண்டாடப்பட்டது. இதில் பள்ளி மாணவ மாணவிகள் கலை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நடனமாடியது அனைவரையும் கவர்ந்தது. ஆண்டு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட கல்வி அலுவலர் ரவிச்சந்திரன் பங்கேற்று கொண்டு மாணவர்களை பாராட்டி புத்தகம் பரிசாக வழங்கினார். இவ்விழாவுக்கு அப்பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர்கள் ஒன்றிணைந்து பள்ளிக்கு தேவையான வாளி, எழுது பொருட்கள் உள்ளிட்ட ஐம்பதாயிரம் மதிப்புள்ள பொருட்களை பள்ளிக்கு சீர்கொண்டு வந்து பரிசு அளித்தனர்.
தம்பி, பக்கத்துல வாடா.
அடுத்ததாக சின்ன சின்ன ஆசை என்ற பாடலுக்கு
ஆ அப்படியா? ஆ ஓகேடா, இங்க பாரு. ஓகே, வாங்க. Okay, thank you.
மாணவர்களின் கல்வி தரத்தை உயர்த்த பாடுபட்டுக் கொண்டிருக்கும் நம்முடைய முதலமைச்சர்.
Sir sir sir
அவர்களை வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
sir sir sir
அணிவிக்கிறார். அவர்களையும் பள்ளியின் சார்பாக வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அவர்களுக்கான நினைவு பரிசு.
இந்த கிராமத்தில் மிக மிக அரிது. அதையும் கட்டி காத்துக் கொண்டிருக்கிறார் என்றால்.
sir sir இங்க பாருங்க சார்.
கை தட்டலாமா? எல்லாம் அமைதியா பாக்குறீங்களா? ஓகேவா?
ஒரே ஒரே நிமிஷம்.
இரு, இரு, தலைவர், தலைவர்.
Ready sir. Okay, இங்க பாருங்க.
அனைவரும் கரவொலி எழுப்பி, கரவொலி எழுப்புறவங்கெல்லாம் அவங்க கையால சாப்பிட்டேன்னு நினைக்கிறேன். நம்ம சாப்பிட்டவங்க ஜோரா தட்டு. கலெக்டர் விழுந்துட்டாரு. அவ்வளோ ஒரு ஆக்ஷனு. அவருடைய பல திறமைகள் வரணும். படிப்பு.